எப்போதும் இறை சிந்தனையோடு கடமையை சரியாக செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்குள்ளே இறைவன் வாசம் செய்கிறான். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே என்கிறார். சேய்மை என்று சொன்னால் தொலைவில் இருப்பது என்பது பொருள். நனியானே என்று சொன்னால் ரொம்ப பக்கத்தில் இருப்பது என்பது பொருள். யாருக்கு இறைவன் தொலைவாக இருக்கிறான்? தன்னுடைய கடமையை மறந்து உலக உயிர்களை எல்லாம் நேசிக்காமல் சுயநலத்தோடு வாழக்கூடியவர்களை இறைவன் தள்ளி வைக்கிறான் அல்லது அவன் தள்ளி சென்று விடுகிறான் என்பது இதனுடைய பொருளாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நனியானாக இருக்கிறான். யாருக்கு நனியானாக இருக்கிறான் என்றால் இறை சிந்தனையோடு கடமையை செய்பவனுக்கு இறைவன் தானாக வந்து பக்கத்திலே உட்கார்ந்து கொள்வான் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கிறது. இந்த இடத்திலே வள்ளுவ பெருந்தகையினுடைய ஒரு குறள் மிக பொருத்தமாக வருகிறது. குடி செய்வல் எனும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் என்கிறார். ரொம்ப அழகான குறள்பா இது. என்ன என்றால், யார் ஒருவன் இந்த உலகத்திலே தன்னுடைய கடமைகளை மிகச்சரியாக செய்கிறானோ அவனுடைய உழைப்பிற்கு, அந்த அன்பிற்கு கட்டுப்பட்டு தெய்வம் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு தன்னுடைய இடுப்பில் துண்டை கட்டி கொண்டு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெய்வம் அவனிடம் கைகட்டி கேட்குமா. அடியவர்களுக்கும் ஆண்டவனுக்குமான பந்தத்தையும் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் யார் ஒருவன் விடாப்பிடியான இறைபக்தியோடு இருக்கின்றானோ அவனுக்குத்தான் தெய்வத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய உரிமை இருக்கிறது. அப்படி ஆண்டவன் மீது மாறாத அன்பு கொண்டிருப்பவனுக்கு பக்கத்தில் வந்து தெய்வம் நின்று கொண்டே இருக்குமாம், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று.